அடிப்புளி டேஸ்ட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பன் தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பவுல் ரவை எடுத்திருக்கேன். ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு உருளைக்கிழங்குங்க, தயிர் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப திக்காக இருக்கணும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டு மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கோங்க. ஒரு கேரட்டு துருவி எடுத்தாச்சு. ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க பொடிசாட்டு. இப்போ ரெண்டையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு துண்டு இஞ்சியும் துருவி போட்டுக்கணும். நம்ம மல்லித்தழையும் கட் பண்ணி போட்டுக்கணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பன் தோசை வந்து. கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. உப்பு போட்டாச்சு, சோடாவும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நான் மிக்ஸ் பண்ணல, அப்படியே வச்சுட்டு சட்னி வச்சுட்டு லாஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணணுங்க. இப்போ சட்னிக்கு வந்து ஒரு நாலு தக்காளி பழம், சின்ன தக்காளி பழமாக எடுத்துருக்கேன். இதை வதக்கிக்கிடலாம். பச்சை மிளகா போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, மல்லித்தழைங்க எல்லாம் போட்டு வதக்கிட்டு பொட்டுக்கடலை ஒரு மூணு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதை ஆற வச்சு நம்ம சட்னிக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஆறிடுச்சு, நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுவுமே சட்னி திக்காக தான் அரைக்கணும். நம்ம திக்காக அரைச்சா தான் பன் தோசையில் முக்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தாளிசமும் பண்ணியாச்சுங்க. எண்ணெய், கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிசம் பண்ணி ஊற்றியாச்சு. மாவு கொஞ்சம் திக்காக இருந்துச்சு, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம எள் போட்டு எள்ளை ஒரு கரண்டி மாவு ஊற்றி நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு இப்படி எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க பன் தோசை வந்து. நம்ம முட்டை ஆட் பண்ணியிருக்கனால நல்லா புசு புசுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும் போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க சாப்பாடு கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.